பெருந்தலைவர் காமராஜ் ஐம்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு இந்திய நாடார் பேரவை, காங்கிரசார் மற்றும் தமிழ்நாடு நாடார் சங்கம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய நாடார் பேரவை மற்றும் நெல்லை நாடார் உறவின் முறை சங்கம் இணைந்து பெருந்தலைவர் காமராஜ் ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆதரவற்ற கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தலைவர் ஜெடிஆர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் mayor Anbazhagan, auditor Rai John Thomas, F C A, சமத்துவ மக்கள் கழகம் மாவட்ட செயலாளர் பாலாஜி சுப்பிரமணியன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் கர்ம வீரர் காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு மத்திய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பெருந்தலைவர் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கமிட்டி திருச்சி மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் காங்கிரசார் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதில் மாவட்ட பொருளாளர் முரளி, துணைத் தலைவர் பட்டேல், பூக்கடை பன்னீர், கோட்ட தலைவர்கள் பிரியங்கா பட்டேல், வெங்கடேஷ், காந்தி, தாராநல்லூர் முரளி, எட்வின் ராஜ், ஜெயம் கோபி, தர்மேஷ், மலர், வெங்கடேஷ், கனகராஜ், கிருஷ்ணா, மகிழா, காங்கிரஸ் சீலா செல்ஸ் ஆராய்ச்சி பிரிவு பாண்டியன், மாணவர் காங்கிரஸ் நரேன், மனித உரிமைத்துறை எஸ் ஆர் ஆறுமுகம், ஐடி பிரிவு லோகேஷ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த காமராஜரின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு நாடார் சங்க மாநில தலைவர் முத்து ரமேஷ் நாடார் மற்றும் தொண்டரணி மாநில தலைவர் முத்துவேல் நாடார் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி திருச்சி தமிழ்நாடு நாடார் சங்க தொண்டரணி மேற்கு மாவட்ட தலைவர் சிதம்பரேஸ்வரன் நாடார் தலைமையில் மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் டேவிட், மனோகர் நாடார், சித்திரை ராஜ் நாடார், யுவராஜ் நாடார், பாலகணேசன் நாடார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.